Advance tamil இல் kaappiyangal பாடத்தில் 140 கொஷின் பார்த்துட்டோம். எல்லாம் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்காதவங்க வீடியோ போய் பார்த்துக்கிறங்க. இன்றைக்கி ஒரு 36 கொஷின் பார்க்க போகிறோம். மொத்தம் 176 கொஸ்டின். இன்னையோட இந்த பாடம் முடியுது. ஃபஸ்ட்டு கொஸ்டின், அதாவது 41லேருந்து பார்க்கணும். கம்பராமாயணத்தின் சிறப்பு கருதியும் திருக்குறளின் பெருமை கருதியும் இவ்விரு நூல்களையும் தமிழுக்கு கதி என்று யார் கூறியுள்ளார்? ஆன்சர் திருமணம் செல்வ கேசவராயர். தமிழுக்கு கதி அப்படின்னு திருக்குறளையும் கம்பராமாயணத்தையும் சொன்னது தெரியும். அது யாருன்னா திருமணம் செல்வ கேசவராயர். அடுத்த கொஸ்டின், அயோத்தி நகரத்தின் அரசன் யார்? ஆன்சர் தசரதன். அயோத்தி நகரத்தின் அரசர் தசரதன். தசரதனுக்கு எத்தனை பிள்ளைகள்? ஆன்சர் 4 பிள்ளைகள். தசரதனுக்கு எத்தனை பிள்ளைகள்னா 4 பிள்ளைகள். யார் யார்னா ராமன், பரதன், லக்குவன், சத்ருக்கன். ராமன், பரதன், லக்குவன், சத்ருக்கன். அடுத்த கொஸ்டின், தசரதனுக்கு 4 பிள்ளைகள் பிறப்பதும் ராமன் வில்லை வளைத்து சீதையை மணம் முடிப்பதும் எந்த காண்டத்தில் கூறப்படுகிறது? ஆன்சர் பாலகாண்டம். ஃபஸ்ட்டு காண்டம் பாலகாண்டம். அதில் தான் தசரதன் பிள்ளைகள் பிறப்பதும் ராமன் வில்லை வளைத்து சீதையை மணம் முடிப்பதும் கூறப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், கைகேயி கேட்ட 2 வரங்களால் ராமன் காட்டை அடைவது எந்த காண்டத்தில் கூறப்படுகிறது? ஆன்சர் அயோத்தியா காண்டம். கைகேயி வந்து 2 வரங்கள் கேட்டிருக்கிறாங்க, அதனால தான் ராமன் வந்து காட்டுக்கு போகிறாங்க. அது வந்து எந்த காண்டத்தில் வரும்னா இரண்டாவது காண்டமான அயோத்தியா காண்டத்தில் வருது. அடுத்து, ராவணன் சீதையை கவர்ந்து செல்வது எந்த காண்டத்தில் கூறப்படுகிறது? அதுக்கு அடுத்த காண்டம் மூணாவது காண்டம் ஆரண்ய காண்டம். ஸோ ராவணன் சீதையை கவர்ந்து செல்வது எந்த காண்டத்தில் கூறப்படுகிறதுனா ஆரண்ய காண்டம். அடுத்து, சீதையை தேடிச் செல்லும் ராமன் வாலியை கொன்று சுக்ரீவன் அனுமன் நட்பை பெறுவது எந்த காண்டத்தில் கூறப்படுகிறது? ஆன்சர் கிட்கிந்தா காண்டம். சீதையை தேடிச் செல்லும் ராமன் வந்து வாலியை கொன்னுட்டு சுக்ரீவரையும் அனுமரோட நட்பையும் பெறுறாரு. இந்த செய்தி வந்து எந்த காண்டத்தில் வருதுன்னா கிட்கிந்தா காண்டத்தில் வருது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமனை பிரிந்த சீதை நிலை மற்றும் அனுமனின் ஆற்றல் ஆகியன எந்த காண்டத்தில் இடம்பெறுகிறது? ஆன்சர் சுந்தர காண்டம். ராமனை பிரிந்த சீதையின் நிலை மற்றும் அனுமனின் ஆற்றல் வந்து எந்த காண்டத்தில் இடம்பெறுதுன்னா சுந்தர காண்டம், அதாவது ஐந்தாவது காண்டம். அடுத்து, ராவணனை அழித்து சீதையை மீட்பது எந்த காண்டத்தில் விளக்கப்படுகிறது? ராவணனை அழிச்சிட்டாரு, அதான் யுத்தம் பண்ணி அழிச்சிட்டாரு, சீதையை மீட்டுட்டாரு. இது எந்த காண்டத்தில் விளக்கப்படுகிறதுனா யுத்த காண்டம். அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின், சாணினும் உளன்போர் தன்மை அணுவினை சதகூறிட்ட கோணினும் உளன் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் கம்பராமாயணம்.
சாணினும் உளன் ஓர் தன்மை அணுவினை சதக்கூறு இட்ட கோணினும் உளன். ஆன்சர் கம்பராமாயணம். அடுத்து திருத்தொண்டர் புராணம் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் பெரிய புராணம். பெரிய புராணத்தை வந்து எப்படி சொல்கிறாருன்னா திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், திருத்தொண்டர் தொகை யார் எழுதிய நூல்? திருத்தொண்டர் தொகை யார் எழுதிய நூல்னா ஆன்சர் சுந்தரர். அடுத்த கொஸ்டின், திருத்தொண்டர் திருவந்தாதி யார் எழுதிய நூல்? ஆன்சர் நம்பியாண்டார் நம்பி. தொகைனா சுந்தரர், திருத்தொண்டர் திருவந்தாதினா நம்பியாண்டார் நம்பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருத்தொண்டர் தொகை, திருத்தொண்டர் திருவந்தாதி ஆகிய நூல்களை முதல் நூலாக கொண்டு எந்த நூல் இயற்றப்பட்டது? ஆன்சர் பெரிய புராணம். பெரிய புராணம் வந்து எந்த இரு நூல்களை முதல் நூலாக கொண்டு இயற்றப்பட்டதுன்னா திருத்தொண்டர் தொகை அண்டு திருத்தொண்டர் திருவந்தாதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெரிய புராணம் எத்தனை அடியார்களை மையமாக கொண்டு திகழ்கிறது? ஆன்சர் 63. பெரிய புராணம் எத்தனை அடியார்களை மையமாக கொண்டு திகழ்கிறதுனா 63 நாயன்மார்கள். அடுத்து பெரிய புராணத்தில் எத்தனை காண்டங்கள் மற்றும் எத்தனை சருக்கங்கள் உள்ளன? ஆன்சர் காண்டங்கள் 2 சருக்கங்கள் 13 உள்ளன. காண்டங்கள் 2, சருக்கங்கள் 13. நெக்ஸ்ட் கொஸ்டின், காண்டம் என்பது டேஸ் பிரிவாகவும் சருக்கம் என்பது டேஸ் பிரிவாகவும் உள்ளது. காண்டம் என்பது பெரும்பிரிவு, சருக்கம் என்பது உட்பிரிவு. காண்டம்னா பெரும்பிரிவு, சருக்கம்னா உட்பிரிவு. அடுத்து பெரிய புராணம் சைவ திருமுறைகளுள் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 12வது திருமுறையாக. பெரிய புராணம் 12 சைவ திருமுறைகளுள் 12வது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. அடுத்து பெரிய புராணம் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சேக்கிழார். பெரிய புராணம் நூலோட ஆசிரியர் சேக்கிழார். அடுத்த கொஸ்டின், சேக்கிழாரின் இயற்பெயர் என்ன? சேக்கிழாரோட இயற்பெயர் அருண்மொழி தேவர். அப்போ அருண்மொழி தேவர் வந்து யாரோட இயற்பெயர்னா சேக்கிழாரோட இயற்பெயர். அடுத்து பெரிய புராணம் யாரை காப்பிய தலைவராக கொண்டு அமைகின்றது? ஆன்சர் சுந்தரர். பெரிய புராணத்தின் காப்பிய தலைவன் யார்? சுந்தரர். அடுத்த கொஸ்டின், பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் வைத்த பெயர் என்ன? ஆன்சர் திருத்தொண்டர் மாக்கதை. பெரிய புராணத்துக்கு வந்து சேக்கிழார் வைத்த பெயர் என்னன்னு கேட்பாங்க. ஆன்சர் திருத்தொண்டர் மாக்கதை. அடுத்த கொஸ்டின், பெருமையால் தம்மை ஒப்பார் பேணலால் எம்மை பெற்றார் ஒருமையால் உலகை வெல்வார் ஊனமேல் ஒன்றும் இல்லார். இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் பெரிய புராணம். பெருமையால் தம்மை ஒப்பார் பெற்றார் ஒருமையால் உலகை வெல்வார் ஊனமேல் ஒன்றும் இல்லார். இப்படி வந்துச்சுன்னா ஆன்சர் பெரிய புராணம்.
அடுத்த கொஸ்டின், பெரிய புராணத்தை சான்றோர்கள் எவ்வாறு பாராட்டுகிறார் அப்படின்னா தேசிய இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய புராணத்தை வந்து சான்றோர்கள் எவ்வாறு பாராட்டுவார்னா தேசிய இலக்கியம். அடுத்து பழங்காப்பிய மரபை பின்பற்றிய காப்பியங்களும் புதுக்கவிதை போன்ற புதிய மரபை பின்பற்றிய காப்பியங்களும் எந்த நூற்றாண்டில் படைக்கப்பட்டன? ஆன்சர் 20ஆம் நூற்றாண்டு. பழங்காப்பிய மரபை பின்பற்றிய காப்பியங்களும் புதுக்கவிதை போன்ற புதிய மரபை பின்பற்ற காப்பியங்களும் எந்த நூற்றாண்டில் படைக்கப்பட்டன? 20ஆம் நூற்றாண்டு. அடுத்த கொஸ்டின் எனக்கு நல்லா தெரிஞ்சது. பாஞ்சாலி சபதம், குயில்பாட்டு ஆகிய நூல்களின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதியார். பாஞ்சாலி சபதம், குயில்பாட்டு இந்த ரெண்டு நூலோட ஆசிரியர் பாரதியார். அப்புறம் வீரத்தாய், பாண்டியன் பரிசு, புரட்சிக்கவி போன்ற நூல்களின் ஆசிரியர் யாருன்னா பாரதிதாசன். பாண்டியன் பரிசு, புரட்சிக்கவி நல்லா தெரியும். நியூ புக்கில் வந்து வீரத்தாய் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கணும். வீரத்தாயும் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், மருமக்கள் வழி மான்மியம் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகனார். மருமக்கள் வழி மான்மியம் நூலின் ஆசிரியர் கவிமணி. அடுத்து ஆட்டனத்தி ஆதிமந்தி, இங்கே ஆட்டனத்தி ஒரு நாதான் வரும். ஆட்டனத்தி ஆதிமந்தி, இயேசு காவியம், மாங்கனி போன்ற நூல்களின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கண்ணதாசன். ஆட்டனத்தி ஆதிமந்தி, இயேசு காவியம், மாங்கனி இந்த நூலோட ஆசிரியர் கண்ணதாசன். அடுத்து பூங்கொடி வீரகாவியம் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் முடியரசன். நியூ புக்கில் இருக்குது பூங்கொடி வீரகாவியம்லாம் முடியரசன். அடுத்து பாரத சக்தி மகாகாவியம் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கவியோகி சுத்தானந்த பாரதியார். பாரத சக்தி மகாகாவியம் நூலின் ஆசிரியர் கவியோகி சுத்தானந்த பாரதி. அடுத்து சிலம்பின் சிறு நகை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சாலை இளந்திரையன். சிலம்பின் சிறு நகை நூலின் ஆசிரியர் சாலை இளந்திரையன். அடுத்து ராவண காவியம் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் புலவர் குழந்தை. ராவனுக்கு வந்து குழந்தை மனசு. ராவண காவியம் நூலின் ஆசிரியர் புலவர் குழந்தை. அடுத்து பாரதியின் வாழ்க்கை வரலாற்றை புதுக்கவிதை வடிவில் கவிராஜன் கதை என்னும் பெயரில் காப்பியமாக படைத்தவர் யார்? ஆன்சர் வைரமுத்து. இதை வந்து எப்படி கேட்கலாம்? ரெண்டு கொஸ்டினாகவும் கேட்கலாம். பாரதியின் வாழ்க்கை வரலாற்றை புதுக்கவிதை வடிவில் கவிராஜன் கதை என்னும் பெயரில் காப்பியமாக படைத்தவர் வைரமுத்து. அதுக்கப்புறம் வைரமுத்து இயற்றிய கவிராஜன் கதை வந்து யாரை பற்றியதுன்னா பாரதியின் வாழ்க்கை வரலாறு. கவிராஜன் கதை என்னும் நூலின் ஆசிரியர் வைரமுத்து. ஓகே, அடுத்து ராமாயணத்தை அவதார புருஷன் என்ற பெயரில் காப்பியமாக்கியவர் யார்? ஆன்சர் கவிஞர் வாலி. கவிஞர் வாலி வந்து ராமாயணத்தை வந்து அவதார புருஷன் என்ற பெயரில் வந்து காப்பியமாக்கியிருக்கிறார். அடுத்து மகாபாரதத்தை பாண்டவர் பூமி என்ற பெயரில் புதுக்கவிதை வடிவில் காப்பியமாக்கியவர் யார்? இதுக்கும் கவிஞர் வாலி தான் ஆன்சர். மகாபாரதத்தை வந்து பாண்டவர் பூமி அப்படின்னும் ராமாயணத்தை வந்து அவதார புருஷன் அப்படின்னும் காப்பியமாக்கியவர் கவிஞர் வாலி. அவ்வளோதான், 176 கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. Thanks.